ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு கிண்டர் ஆர்ட்ஸ் ஹவுஸ் வந்திருக்கிறோம். உள்ளே போயிட்டு பார்ப்போம். இது வெயிட்டிங் ரூம். கிட்ஸ் விளையாடுறதுக்குரிய எல்லாமே இருக்குது. விளையாட்டு பொருட்கள், மற்ற புக்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ரூம் பார்க்க நல்ல அழகாயே இருக்குது. பாருங்க, இவ்வளோ வந்து இருக்கு. கிண்டர் வாகனம் ஒன்று வச்சு அதுக்குள்ளே பிள்ளை ஒரு பொம்மையை இது கிடத்தி இருக்குது. அதோட புக்ஸ் எல்லாம் வச்சிருக்கணும். பார்க்க நல்ல அழகாகவே இருக்குது. இப்போ நாங்கள் உள்ளே போவோம். உள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்போ பிள்ளைய நிற பார்த்தாச்சு, அது வீடியோ எடுக்க இல்லை. இப்போ உயரம் பார்க்கினோம். அவாவும் அளவே இல்லை, அழாமல் விளையாடி கொண்டு இருந்தா. நல்லா அந்த சுவரில் படங்கள் எல்லாம் இருக்குது, அதையே பார்த்துட்டு விளையாடி கொண்டு இருந்தா. எனக்கு ஒரே பயமாகவே இருந்துச்சு. பா என்ன சொல்ல போயினமோ. இடுப்பு எலும்பெல்லாம் இன்றைக்கு ஸ்கேன் பண்ணுறது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இவாவுக்கு இன்றைக்கு ஊசி இல்லை, நீ மூன்று மாதம் ஊசி அடுத்த மாதம் இருக்குது. விட்டமின் கொடுத்த இன்றைக்கு. இப்போ வலது பக்கம் ஸ்கேன் பண்ணினோம் இடுப்பு. நம்ம வலது பக்கம் ஸ்கேன் பண்ணால் அழாமலே படுத்திருந்தா, அந்த படங்களை பார்த்து கொண்டு படுத்திருந்தா. இப்போ இனி இடது பக்கம் ஸ்கேன் பண்ண போயினோம். இடது பக்கம் ஸ்கேன் பண்ணும்போது தான் நாளை தூக்கி கிடத்தும் போது அழுகை, அவரே அழுது கொண்டே இருந்தா. இந்த பக்கம் ஸ்கேன் பண்ண. இப்போ ரெண்டு பக்கம் ஸ்கேன் பண்ணி ஓகே, ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னு சொல்லிச்சுன்னா இப்போ தான் சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்த செக்கப் டே டைம் எடுத்துட்டு வந்துட்டோம். ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு ஒன்று குட்டியாக நல்ல அழகான பார்க்க கொண்டு இருந்துச்சு. இந்த தண்ணி போகிறது, மற்றது மற்ற சைட் பக்கம் நிறைய பூக்கன்றுகள் எல்லாம் வச்சு நல்லா அழகாகவே இருந்துச்சு. Okay friends, thank you.